Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஒரு காட்டில் அலைஞ்சிட்டு இருந்தா ஒருத்தன் பாழுங்கிணத்துல விழுந்துடுறான். இவனை காப்பாற்ற ஆள் இல்லை. யாராவது என்னை கொஞ்சம் தூக்கி விடுங்களேன், கஷ்டம் தாங்க முடியல, காப்பாத்துங்களேன்னு கதறின்னு இருக்கான். இவனை காப்பாற்ற ஒருத்தர் வந்துட்டார். வந்தவர் என்ன பண்ணார், குழியில இவன் விழுந்திருக்கிறத பார்த்து, அடடா கீழே விழுந்துட்டியா, சரி கவலைப்படாத, நான் உன்னை காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்றார். நிறைய முடிச்சுகள் உள்ள கயிற்றை போட்டு, இதோ இந்த கயிறு போட்டிருக்கேன், இந்த கயிறுல உள்ள முடிச்ச பிடிச்சி உன்னோட இடுப்பில் கட்டிக்கோ, நான் உன்னை அப்படியே தூக்குறேன் அப்படிங்கிறார். இவனும் கயிற்றை பிடிச்சிக்க மறுக்கிறான். ஏன் அப்படின்னு இவர் கேட்குறார். நான் தான் கயிறை போட்டிருக்கேனே, இங்கே என்னை தவிர ஆள் இல்லை, இந்த கயிற்றை நன்னா பிடிச்சிக்கோ, நீயோ விழுந்து கிடக்க, நான் உன்னை காப்பாற்ற வேண்டியவன், நம்பிக்கையோட கைத்தை பிடிச்சிக்கோயேன் அப்படிங்கிறார் வந்தவர், காப்பாற்ற வந்தவர். அது சரி, நான் இந்த கயிறை பிடிச்சிக்கும் போது ஏறும்போது பாதியில் அருந்து போயிடுத்துனா என்ன பண்ணுவ அப்படின்னு அந்த விழுந்தவன் கே கேட்குறான். கவலையே படாத, அது அருகவே அருகாது கயிறது, நிச்சயமா நான் உன்னை தூக்கி விட்டுடுவேன் அப்படிங்கிறார் வந்தவர். கயிறு அருகாது சரி, நான் பாதி ஏறும்போது நீங்க கயிறை நழுவ விட்டுட்டேன்னா என்ன செய்யறது அப்படிங்கிறான் விழுந்தவன். அப்பவும் அவர் சொல்றார், கவலையே படாத, நான் விடவே மாட்டேன், கை சளைக்க மாட்டேன், நீ இடுப்புல இந்த கயித்தை கட்டினுட்டா உன்னை நிச்சயமா வெளியில இழுத்துடுவேன் அப்படிங்கிறார் வந்தவர். இழுத்து விட்டுடுவேன் அப்படின்னு சொல்றேன், என்னை இழுக்க உங்களுக்கு தெம்பு இருக்கா அப்படிங்கிறான் திரும்பவும் விடாத. தெம்பு இருப்பதால தானே இப்படி சொல்றேன் அப்படிங்கிறார் வந்தவர். தெம்பு இருக்கிறதா நினைச்சுண்டு இப்படி சொல்றீரோ அப்படின்னு சந்தேகமா அவன் கேட்குறான். ஆக அவனுக்கு சதா சர்வகாலமும் சந்தேகம். நான் ஒரு காலம் விழவே மாட்டேன், கவலையே படாத அப்படின்னு வந்தவர் சொல்றார். அது சரி, நீங்க விழமாட்டீங்கன்னாலும் என் பலத்தையும் சேர்த்து நீங்க எப்படி என்னை என்னைய தூக்க முடியும், என்னை கரை ஏற்றுவேன்னு எப்படி நீங்க சொல்லலாம்? நீங்களும் சொல்லி நான் விழுந்துட்டான்னா என்ன பண்றது அப்படின்னு கேட்குறான் விழுந்தவன். நான் திடமானவன், நான் திடமானவன்கிறத திருட அப்படிங்கிறார். அதே மாதிரி நான் ஒரு காலும் விழவே மாட்டேன் அப்படின்னா அச்சுதா.
அதே போல நான் பயப்படாத, நான் விடவே மாட்டேன் அப்படின்னா உன்னை நிச்சயமா இழுத்துடுவேன் அப்படின்னா சங்கர்ஷண. ஒரு காலும் விழவே மாட்டேன் அப்படின்னா அச்சுதா. நான் திடமானவன் அப்படின்னா திருட. நான் திடமானவன், நானும் விழமாட்டேன், பிறரையும் விழ செய்யவும் மாட்டேன், தைரியமாக அந்த கைத்தப்படி அப்படிங்கிறார் வந்தவர். அதெல்லாம் முடியாது, நீங்க போங்க. ஒருவேளை நீங்க என்னை கரையேற்றி விட்டாலும் காப்பாத்தியதற்கு ஏதான் தட்சிணை கொடுன்னு கேட்பேள் அப்படிங்கிறான் விழுந்தவன். நீ எனக்கு ஒண்ணுமே கொடுக்க வேண்டாம், நீ தான் கஷ்டப்படுறியே, அது ஒன்றை என்னால் காப்பாற்ற முடியும். கஷ்டப்படுவது உன்னோட நிலை இப்போ, காப்பாற்றுவது என்னோட ஸ்வபாவம். என் ஸ்வபாவப்படி உன்னை காப்பாற்றணும் அப்படின்னு இது கட்டளை விதி இருக்கும்போது தட்சிணையெல்லாம் எனக்கு தேவையே கிடையாது அப்படிங்கிறார் வந்தவர். தட்சிணை வேண்டான்னு சொல்றேன், இந்த பாழுங்கணத்துல இருந்து காப்பாத்தினத்துக்காக நான் தான் உன்னை காப்பாத்தினேன், நான் தான் உன்னை காப்பாத்தினேன்னு நீங்க தம்போட்டா போட்டு நீங்க எனக்கு அடிமை அப்படின்னு என்னை ஆக்கிண்டு என்னை அடிமைத்தனம் படுத்தி வேலையெல்லாம் ஏவி இதை செய்ய அதை செய்யின்னா நான் என்ன பண்றதுன்னு கேட்குறான். வேண்டவே வேண்டாம், நீ எனக்கு அடிமையா இருக்க வேண்டாம், சுதந்திரமா இரு. அதைத்தான் கைவல்யம் அப்படிங்கிறது. காப்பாற்றுறது என்னோட சுபாவம், நான் உன்னை காப்பாத்தாம விடமாட்டேங்கிறார் வந்தவர். நீங்க என்ன சொன்னாலும் எனக்கு உங்க மேல சந்தேகம்தான் வருது. ஒருவேளை என்னை தூக்கி விட்ட பிறகு ஏண்டா கவனிக்காம இந்த பாழுங்கணத்துல விழுந்த அப்படின்னு என்ன நீங்க அடிச்சுட்டேன்னா என்ன பண்றது அப்படிங்கிறான் திரும்பவும். அதனால நான் இங்கேயே இருக்கேன், அத்தை தின்னுண்டு இங்கேயே கிடக்கும்னு நம்மாழ்வார் சொல்றார். அந்த மாதிரி என்னை விட்டுடுங்கோ அப்படிங்கிறான் விழுந்தவன். நான் உன்னை கரையேத்துறேன், என்ன ஆசையோட வந்தும் பாழுங்கணத்திலேயே இருக்கேன், பாழுங்கணத்திலேயே இருக்கேன்னு இப்படி அசட்டு பிடிவாதம் பிடிச்சிட்டு அடம் செஞ்சா நான் என்ன பண்றது அப்படிங்கிறார் அவர். இப்படி காப்பாற்ற வந்தவர் வந்தும் காப்பாற்ற ஒரு பிடியா ஒரு முடிச்சு கைத்த கொடுத்தோம் அந்த போட்ட கைத்தின் மீது சந்தேகப்பட்டு காப்பாற்றுபவர் மீது சந்தேகப்பட்டு பிடிவாதம் பிடிச்சுட்டு இப்படி பாழுங்கணத்திலேயே இருந்துட்டு வரான். அவனும் இவன் எப்போதாவது தன்னை நம்புவானோன்னு அவரும் அங்கேயே இருக்கார். காப்பாற்ற வந்தவர் வந்தவர் யாரு? பகவான் தான். அதை நாம் அறிகிறோமா? அறிய மாட்டோம். விழுந்தவன் ஜீவாத்மா. நாம இந்த பாழுங்கிணறு தான் பிறப்பு. இந்த பிறப்புலேருந்து மீள முடியாத அந்த சம்சார குழி கயிறு தான் பக்திங்கிற கயிறு. முடிச்சு முடிச்சு அந்த பக்தி கயிறு இருக்கு.
கயிற்றுல ஹரே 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 அப்படின்னா நரசிம்மராமர், ராமநாமம், கிருஷ்ண நாமம், எல்லா நாமமும் யார் யாருக்கு என்னென்ன பிடிக்குமோ எல்லா நாமமும் அந்த கயிற்றுல இருக்கு. இதை பத்திக்கோ அப்படிங்கிற கயிற்றை நாம் பிடிச்சுண்டா, அதான் திருடமான பகவானை நாம நழுவாம அச்சுதானந்த ஆனந்தா, நிச்சயமா இந்த சம்சாரங்கிற பாழும் கிணத்துல இருந்து நம்மளை காப்பாத்திடுவார். இதைத்தான் கீதோபதேசம் பண்ணும்போதே கிருஷ்ண பரமாத்மா இதையும் சொல்றார். தேஷாம் அகம் சமுத்தர்த்தா மிருத்யு சம்சார சாகராத், பகவத்கீதையில ஒரு ஸ்லோகம். பார்த்தா பிறப்பு இறப்புங்கிற அந்த சம்சார கடல்ல தத்தளிச்சுட்டு இருக்கிற அந்த ஜீவனை காப்பாற்றுவன் நான் தான் அப்படிங்கிறார். நான் நிச்சயம் காப்பாற்றுவேன், என் நாமத்தை நம்பிக்கையோட பிடிங்கிறார். அதுதான் பகவான் பக்தி. ஞானத்தை அறிஞ்சிக்க அந்த மதுர கவி வேற நிறையா சொல்லியிருக்காரு, நம்மாழ்வார் நிறையா சொல்லியிருக்கார். இந்த மாதிரி அவதார புருஷர் இவரே நாம தேடி வந்த ஆத்ம குருன்னு நாம உணர்றோமா? அதுதான் இங்க பாயிண்ட். பகவான் கிட்ட அவன் போட்ட அந்த பக்திங்கிற அந்த கயித்தை நாம பிடிச்சிக்க மறுக்கிற வரைக்கும், பிடிச்சு கொள்ளாத வரைக்கும் நமக்கு விமோச்சனமே இல்லை. இந்த மாதிரி உலகத்துல இருந்து நாம நம்ம ஆத்மத்தை சுத்தி பண்ணிக்கணும்னா அந்த பகவான் போட்ட கயிற்றுல அத்தனை முடிச்சுன்னா ஒருத்தொருத்தருக்கு ஒருத்தொருத்தர் பகவான் நாமம் பிடிக்கும். ஒருத்தனுக்கு ராமனை பிடிக்கும், ஒருத்தனுக்கு கிருஷ்ணனை பிடிக்கும், ஒருத்தனுக்கு முருகனை பிடிக்கும், ஒருத்தனுக்கு பிள்ளையாரை பிடிக்கும், ஒருத்தருக்கு அம்பாளை பிடிக்கும். உனக்கு என்ன பிடிக்குமோ அந்த நாமத்தை சொல்லி நீ கரையேறத்துக்கு வழியை பார்க்கணும். அதுதான் நாம் செய்ய வேண்டிய பக்தி. இந்த ஆத்ம பக்தி பண்ணினோன்னா நமக்கு என்ன கண்டிப்பாக நல்லது மட்டும்தான் நடக்கும். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும். ஆனந்தமாக இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.